சாதம் வடித்த கஞ்சியை ஆற வைத்து அதில் ஒரு ஸ்பூன் நெய், சிறிது சீரகம் சேர்த்து கலந்து குடித்தால் இடுப்பு வலி கூடாதா? மாதவிடாய்க்கு பிறகு இதை செய்யக்கூடாதா? மாதவிடாய்க்கு பிறகு எழுபத்தி இரண்டு மணி நேரம் அல்லது மூன்று நாட்களுக்கு தலைமுடியை கழுவக்கூடாது. ஏனென்றால் இரத்தப்போக்கு ஏற்படும் போது உடலில் வெப்பம் இருப்பது மிகவும் முக்கியம். உடலில் இருந்து அனைத்து அழுக்குகளும் வெளியேறவில்லை என்றால் பல நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். கரை படிந்த துணிகளை குக்கரில் போட்டு தண்ணீர் ஊற்றி வாஷிங் சோடா, வாஷிங் லிக்விட், எலுமிச்சை பழச்சாறு ஊற்றி இரண்டு விசில் விட்டால் போதும். துணியில் படிந்திருக்கும் விடாப்படியான கரை முழுமையாக நீங்கும். வெள்ளை மற்றும் லைட் கலர் துணிக்கு மட்டும் இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணுங்க. உடல் சூட்டை இரண்டு நிமிடத்தில் போக்கலாம். நல்லெண்ணெயில் பூண்டு, மிளகு சேர்த்து மிதமாக சூடாக்க வேண்டும். சூடு ஆறிய பிறகு கால் பெருவிரல் நகங்களில் பூசி இரண்டு நிமிடத்தில் கழுவிவிட வேண்டும். தடவிய ஒரு நிமிடத்திலேயே சூடு தணிவதை உணர முடியும். மன அழுத்தம், உஷ்ணத்தால் அவதிப்படுவோருக்கு இது உடனடி தீர்வாக இருக்கும். குழந்தைகளுக்கு வாரம் இருமுறை மட்டும் இவற்றை செய்யலாம். கூந்தல் இரண்டு மடங்கு வேகமாக வளர ஒரு கப் தயிரில் இரண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் மற்றும் இரண்டு டீஸ்பூன் கற்றாழை ஜெல் கலந்து தலைமுடியில் தடவி ஒரு மணி நேரம் கழித்து அலசினால் முடி இரண்டு மடங்கு வேகமாக வ- சுருக்கத்தை குறைக்க வேண்டுமா? சுத்தமான நல்லெண்ணெயுடன் சிறிது தண்ணீர் சேர்த்து கைகளில் வைத்து பரபரவென்று தேயுங்கள். மெழுகு போல நுரைத்து வரும். அந்த எண்ணெய் நுரையை முகத்தில் சூடு பறக்க தேய்த்து வந்தால் முகச் சுருக்கம் காணாமல் போகும். மூட்டு வலி இருப்பவர்கள் நாட்டு மருந்து கடைகளில் எளிமையாக கிடைக்கக்கூடிய ஓம எண்ணெயினை தடவி வந்தால் விரைவில் குணமாகும்.
அரிசி நீரால் செய்யப்பட்ட ஐஸ் கட்டியை தினமும் முகத்தில் தேய்த்தால் தோலில் உள்ள துளைகள் சுருங்கி கரும்புள்ளிகள் மங்கி போய் சருமம் பளபளப்பா. தேங்காய் சட்டினியில் சின்ன வெங்காயம் தாளித்து சேர்த்தால் ருசியும் மணமும் இரட்டிப்பு ஆகும்.
முகத்தை வெள்ளையாக்கும் டிப்ஸ். ஆரஞ்சு பழத்தோலை பொடியாக்கி அதனுடன் தயிரை கலந்து முகத்தில் தடவி வர முகம் வெள்ளையாகும். வெந்தய பொடியை தயிர் சேர்த்து பேஸ்ட் செய்து முகத்தில் தடவி சிறிது நேரம் ஊற வைத்து பின் கழுவ வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தால் முகத்தின் நிறம் அதிகரிக்கும்.
காளானை சமைத்ததும் உடனே சாப்பிடுங்கள். மீண்டும் சூடாக்கினால் புரத சத்து நச்சாக மாறி வயிற்றுக் கோளாறுகள் ஏற்படும்.
இவ்வளவு நாள் இது தெரியாம போச்சே. தலைமுடி நன்கு வளர கற்றாழை சாறில் தேங்காய் எண்ணெய் கலந்து தேய்த்தால் முடி உதிராது, அடர்த்தியாகும், நன்றாக வளரும். அத்துடன் தலையும் குளிர்ச்சியாகும்.
இந்த இட்லி மாவு, தோசை மாவை அப்படியே முகத்துல பூசிக்கணும். அரிசி மாவு தான், உளுந்து மாவு தான், ஒண்ணும் கெடுதல் இல்ல. இதை அப்படியே முகத்துல அப்பி ஒரு பத்து நிமிஷம் காய வச்சுட்டு அப்புறமா நீங்க முகத்தை கழுவி பாருங்க, பளிச்சுன்னு ஆகுது.